வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. ஆவடி காமராஜ நகர் பிரதான சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலயத்தில் ஆடி திங்கள் கூழ் அழுது வார்த்தல் திருவிழா பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. மறுநாள் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி முதல் திருநின்றவூர் அபிநயாலய நாட்டியப்பள்ளி மாணவியர்களின் பரதநாட்டியம் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு பகல் பன்னிரண்டு மணி அளவில் அம்மனுக்கு கூழ்வார்த்தலும், அதனைத் தொடர்ந்து மாலை ஏழு மணி அளவில் கும்பமிடப்பட்ட பக்தர்களுக்கு கும்ப பிரசாதம் வழங்கப்பட்டது. இரவு எட்டு மணி அளவில் ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் திருவீதி உலாவுடன் விழா இனிதே நிறைவு பெற்றது. நிகழ்ச்சியினை டிரஸ்டி நிறுவனர் தலைவர் லயன் கோ கார்த்திகேயன், செயலாளர் நடராஜன், பொருளாளர் ஜெயராமன், துணை செயலாளர் சண்முகம் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்ட கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.